சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று எட்டாம் வசனம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனித வாழ்வின் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் சரியான வழியில் நடக்காமல் போவதுதான். மனிதன் தெரிந்து கொள்கின்ற வழிகள், பின்பற்றுகிற ஆலோசனைகள், செயல்படும் விதங்கள் என பல விஷயங்கள் மனிதனுக்கு எதிர்பார்த்த நன்மையை கொண்டு வராமல் எதிர்பாராத தீமைகளை கொண்டு வருகிறது. ஒரு வாகனம் சரியாக இருந்தாலும் அதனை ஓட்டிச் செல்பவர் சரியாக ஓட்டவில்லை என்றால் அது விபத்தை சந்திக்க நேரிடும். அதுபோலவே நாம் நல்லவர்களாய் இருந்தாலும் நம்மை நாம் சரியாக வழிநடத்த தெரிந்திருக்க வேண்டும். மேலும் நம்முடைய ஞானமும் கல்வியும் எப்போதும் நம்மை சரியாக வழிநடத்தும் என்று சொல்ல முடியாது. எனவே தேவ பிள்ளைகளே, நம்மை வழிநடத்தி செல்ல நமக்கு ஒரு மேய்ப்பர் தேவை. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு தான் எது சரி எது தவறு என்று தெரியும். அவரால் மாத்திரமே நம்மை செவ்வையான பாதையில் நடத்த முடியும். அதனை உணர்ந்து அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆம், அவர் நம்மை வழி நடத்துவதால் உண்டாகும் நன்மைகளின் அவசியத்தை உணரும் போதுதான் சரியான பாதையில் செல்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனிடம் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு கற்றுத்தாரும் என்று நாம் அனைவரும் ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.